அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் சரி, மாணவர்களின் பெற்றோரும் சரி கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் படிப்பை மட்டுமே சொல்லித்தராமல் அறிவியலோடு சேர்த்து ஆன்மீகமும் கலாச்சாரமும் பண்பாடும் சொல்லித் தருகிறார்கள். அதற்காக இந்த பள்ளிக்கு என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது முக்கியமான ஒரு திருக்குறள், மாணவர்கள் இதை புரிஞ்சுக்கணும். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணூற்றான் கொள்ளினும் சொல். மகன் தந்தை காற்றும் நன்றி இவன் தந்தை எண்ணூற்றான் கொள்ளினும் சொல். இவனை மகனாக பிறப்பதற்கு இந்த தந்தை, இந்த மாணவனுடைய பெற்றோர் என்ன தவம் செய்தார்களோ என்று மற்ற பெற்றோர்கள் ஏங்கும் அளவிற்கு மாணவர்களாகிய நீங்கள் அறிவிலும் ஒழுக்கத்திலும் திறமையிலும் சிறந்து விளங்குவீர்கள் என்றால் உங்கள் தந்தைக்கு செய்யக்கூடிய நன்றியானது அதைவிட வேறேதும் பெரிதில்லை. மாணவர்களே, நீங்கள் அந்த உதவியை உங்களது பெற்றோருக்கு செய்வீர்களா? 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கும் மத்தியில் சவுண்டு அவ்வளவாக இல்லை. மாணவர்களே, இவன் தந்தை எண்ணற்றான் கொள்ளினும் சொல். இவனை மகனாக இவளை மகளாக பிறப்பதற்கு இவர்களுடைய பெற்றோர்கள் என்ன தவம் செய்தார்கள் என்று ஏங்கும் மற்ற பெற்றோர்கள் ஏங்கும் அளவிற்கு நீங்கள் நல்ல திறமையான மாணவனாக, நல்ல தலைவனாக, நல்ல அரசு உயர் அதிகாரியாக, மாவட்ட அதிகாரியாக, மாநில அதிகாரிகளாக வருவீர்களா? மாணவர்கள் உள்ள இருக்காங்க, அப்பா அம்மா மட்டுமா? ஓகே, thank you. பாருங்க, இது முக்கியமானது. இப்ப தந்தைக்கு சொல்ல போறேன். ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். நீங்க வந்து கலை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கிறதுக்கு ஆர்வமா வந்திருக்கீங்க. இருந்தாலும் அப்பம்மாவுக்கு முக்கியமானது. ஒரு தந்தை தன் மகனை மிகுந்த ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் வளர்க்கிறார். அந்த ஒழுக்கமும் கட்டுப்பாடும் அந்த குழந்தையை, அவரது பிள்ளையை சிறிது எரிச்சல் அடைய வைக்கிறது. ஏனென்றால் 5 வயது முதல் 20 வயது வரை தொடர்ந்து கட்டுப்பாடு விதிக்கிறார். அந்த கட்டுப்பாடை அவர் இயல்பாகவே பழகி விடுகிறார். அவ்வாறு இயல்பாக பழகிவிட்டதால் அந்த குழந்தைக்கு என்ன நடந்தது என்பதை சொல்கிறேன். பிடித்திருந்தால் நீங்களும் உங்கள் குழந்தைக்கு தயவு செய்து அதை கற்பியுங்கள். பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் செய்வதை தொடர்ந்து செய்யுங்கள்.
அதிகாலை 5 மணிக்கு முன் எழுந்திருக்க வேண்டும் என்று அவரது தந்தை கட்டளையிடுகிறார். எத்தனை பெற்றோர்கள் அவரது குழந்தைகளை அதிகாலை 5 மணிக்கு தூக்கத்திலிருந்து எழுப்பிடுவீர்கள் என்பது உங்களுக்கு தான் தெரியும். அதிகாலை எழுந்தவுடன் பல் துலக்கிவிட்டு கை கால் முகம் கழுவிக்கொள்ள வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். 7 மணி வரை அந்த பாடத்தை படிக்க வேண்டும் என்று கட்டுப்பாடு விதிக்கிறார். 7:30 மணிக்குள் குளித்து விட வேண்டும் என்று அந்த பெற்றோர் கட்டளையிடுகிறார். 8 மணிக்குள் சாப்பிட்டு முடித்து விட வேண்டும் என்று கட்டளை எடுக்கிறார். சாப்பிடும் போது உணவுகளை சேதப்படுத்தக்கூடாது, அதாவது தரையில சிந்தக்கூடாது, தட்டில் இருக்கிற முழு சாதத்தையும் சாப்பிட வேண்டும் என கட்டளையிடுகிறார். தான் சாப்பிட்ட தட்டை தானே கழுவி வைக்க வேண்டும், அதுவும் சுத்தமாக கழுவி வைக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். 8:15 மணிக்குள் சுத்தமான சீருடையில் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என கட்டளையிடுகிறார். பள்ளி முடித்து வீடு வந்தவுடன் மறுபடியும் மாலை பொழுதில் கை கால் முகம் அலம்பிக்கொண்டு வீட்டில் இருக்கும் உணவை சாப்பிட்டு விட்டு அன்றாட வீட்டு பாடங்களை முறையாக படிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். எவ்வளவும் படிப்பு சம்பந்தமானது. இன்னும் கொஞ்ச நாள் அந்த பையன் வளர்ந்து பெரியவனாகிறான். அப்ப என்ன பண்றாரு? வீட்டோட காம்பவுண்ட் சுவர் கேட்டு எந்நேரமும் பூட்டி வைக்கணும்னு கட்டளையிடுகிறார். தேவைக்கு ஏற்ப நீரை பயன்படுத்த வேண்டும், தண்ணீரை வீணாக்க கூடாது. அல்லது இப்பெல்லாம் எல்லார் வீட்லயுமே டேப் வந்துருச்சு, என்னது திரி விடுறது, ஒரு சொட்டு கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கட்டளையிடுகிறார். மின் விசிறி பேனையும் மின் விளக்கையும் தேவையில்லாமல் பயன்படுத்தக்கூடாது என்று கட்டளையிடுகிறார். தொலைக்காட்சியை சிறிது நேரம் மட்டுமே, அதாவது ஒரு ரிலாக்ஸாக மட்டும்தான் பார்க்கணும், அதிக நேரம் பார்க்க கூடாதுன்னு கட்டளையிடுகிறார். குறிப்பா செல்போன் பயன்படுத்தக்கூடாது என்று கட்டளையிடுகிறார். இது எல்லாம் பண்ணும்போது அந்த பையனுக்கு நாளடைவுல பக்குவம் அடைஞ்சிடறான், எரிச்சல் அடைகிறான். ஆனால் அவன் தினந்தோறும் அவரது பெற்றோர்கள் கட்டளையிடுவதால் அவருக்கு இயல்பான பழக்கமாக சென்று விட்டது. நீங்கள் எப்படி 3 வேளை சாப்பிடுகிறீர்களோ, தினமும் 2 வேளை பல் துலக்குகிறீர்களோ, இது போன்ற இயல்பான பழக்கம் அந்த மாணவனுக்கு வந்துவிட்டதால் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு அவன் எப்படியாவது இந்த வீட்டிலிருந்து என்னுடைய அப்பா அம்மா கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடணும்னு ஒரு இன்டர்வியூக்கு போறாரு. அந்த இன்டர்வியூக்கு போற இடத்துலதான் ட்விஸ்டே இருக்கு. போறாரு, அவர் வழக்கமா இன்டர்வியூ அட்டன் பண்ற மாதிரி இல்ல. அந்த கம்பெனி வந்து சிறந்த கம்பெனி, எனக்கு வந்து அறிவாளி வேண்டாம், திறமசாலி வேண்டாம், அர்ப்பணிப்பு மிக்க ஒரு நபர் தான் வேண்டும் என்பதற்காக இன்டர்வியூவை நேர்முக காணலை வேறு விதமாக நடத்துகிறார்கள். அதாவது காம்பவுண்டு சுவரில் இருக்க கேட்டே திறந்து போட்டு போயிடுறாங்க. இந்த பையன் வந்து அப்பா அம்மா கிட்ட திட்டு வாங்கி திட்டு வாங்கி இயல்பாவே என்னாச்சு, அடடா கேட்டை திறந்து போட்டு போயிட்டாங்களே அப்படின்னு என்ன பண்றாரு, கேட்டை சாத்தி விட்டு போறாரு. கொஞ்சம் உள்ள நடந்து போகும்போது அந்த தோட்டக்காரர், அந்த கம்பெனிக்கு வேலை செய்யற தோட்டக்காரரு தண்ணியை திருவி விட்டு டேப் அந்த செடிக்கு ஃபுல் ஆயிட்டு வெளியே போயிட்டு இருக்கு. அடடா தண்ணி வேஸ்டா போகுதுன்னு அந்த தண்ணியை அடைச்சிட்டு போறாரு. இன்னும் கொஞ்சம் உள்ள போறாரு, போர்ட்டிகோவுல ஃபேன் ஓடின்னு இருக்கு, ஆளே இல்லாத இடத்துல மின்விசிறி ஓடுது அப்படின்ட்டு அந்த ஃபேனை அணைச்சு வச்சுட்டு போறாரு. இன்னும் கொஞ்சம் உள்ள போறாரு, தேவையில்லாம லைட் எரிஞ்சுன்னு இருக்கு, அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு போறாரு. உள்ள என்ட்ரி வால்க்கு போறாரு, அங்க பார்த்தா வெல்கம்ன்ற மேட்டு தலைகீழா இருக்கு. இயல்பாவே அவர் அப்பா அம்மா கிட்ட திட்டு வாங்கி இயல்பான பழக்கமா மாறின்னு இருந்ததுனால அவர் என்ன பண்றாரு, அந்த welcome அப்படின்றதும் திருப்பி வச்சுட்டு உள்ள போறாரு. உள்ள போய் இவரோட ரெசியூம் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அங்க இன்டர்வியூ எடுக்கிறவங்க சொல்றாங்க, you are selected. இவருக்கு ஒரே ஆச்சரியமா போயிருச்சு. சார் என்ன எதுவுமே கேள்வியே கேட்கலையே, என்ன எப்படிங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் சொல்றாரு அவரு, நாங்க திறமையான நபரை ஒரு மாத பயிற்சியில் எங்களால் உருவாக்கி கொள்ள முடியும், எங்களுக்கு தேவைக்கு ஏற்றாற் போல ஒரு மாதத்தில் நாங்கள் உருவாக்கி கொள்வோம். ஆனால் உங்களை போன்ற ஒரு அர்ப்பணிப்பு மிக்க மனிதரை 20 ஆண்டுகள் தேவைப்படும் உருவாக்குவதற்கு என்று சொல்கிறார்கள். ஆகவே பெற்றோர்களே, உங்கள் கையிலே நல்ல குழந்தைகளை இருக்கிறார்கள், அவர்களையும் நீங்கள் எதிர்காலத்தில் சிறந்த உயர்ந்த அரசு அதிகாரியாகவோ, மாபெரும் அரசியல் தலைவராகவோ, மாவட்ட அளவிலான அதிகாரியாகவோ, மாநில அளவிலான அதிகாரியாகவோ, மத்திய அரசு பணியில் உள்ள உயர்ந்த அதிகாரிகளாகவோ மாற்றக்கூடிய சக்தி உங்களிடத்திலே உள்ளது. நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியதெல்லாம் உங்கள் குழந்தைகளை கண்டிப்புடனும் ஒழுக்கத்துடனும் வளர்க்க வேண்டும். செல்லம் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. எந்த நேரத்துல செல்லம் கொடுக்கணுமோ அந்த நேரத்துல செல்லம் கொடுங்க, கண்டிக்க வேண்டிய நேரத்துல கண்டிங்க. குவாலிட்டியான டைமை ஒதுக்குங்க. ஒரு மணி நேரம் நீங்க மாலை பொழுதில் ஒரு மணி நேரமா, காலை அதிகாலை பொழுதில் ஒரு மணி நேரமா, 24 மணி நேரத்தில் 2 மணி நேரம் உங்களது குழந்தைகளுக்கு குவாலிட்டி டைம். மற்ற எந்த வேலையும் கூட செய்ய மாட்டேன், எனது குழந்தைக்காக 2 மணி நேரம் நான் ஒதுக்கி என்ன நடந்தது, எவ்வாறு இருக்க வேண்டும், எது ஒழுக்கம், எது நாகரிகம், எது அநாகரிகம் என்று அனைத்தையும் சொல்லி வளர்த்தீர்கள் என்றால் எதிர்காலத்தில் நல்ல மனிதனாக மட்டுமின்றி நல்ல தலைவனாகவும் இருப்பார்கள் என்று கூறி நல்ல அறிவுரையாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுவதோடு இங்கு பயிலும் மாணவர்கள் என்னால் இப்பள்ளிக்கு பெருமை, இப்பள்ளியால் எனக்கு பெருமை என்று வாழ வேண்டும் என்று நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Thank you for the inspiring speech. Now the next program, it is Wushu is a hard and soft complete martial arts. Now I would like to call upon my dear students to perform the art for the self-defense to be.